இஸ்லாமியர்களை பொறுத்தளவு மறுமை நம்பிக்கை, மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, அந்த வாழ்க்கையிலே சொர்க்கம் உண்டு, நரகம் உண்டு. நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசையில் இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா வக்ஃபு செய்வாங்க. எதை வக்ஃபு செய்வாங்க? நிலத்தை வக்ஃபு செய்வாங்க, பொருள்களை வக்ஃபு செய்வாங்க, மதரசாக்களை வக்ஃபு செய்வாங்க, மஸ்ஜிதுகளை வக்ஃபு செய்வாங்க, எத்தீம்கானாக்களை வக்ஃபு செய்வாங்க. எதுக்கு அப்படின்னா மறுமையில் இதன் மூலமாக நமக்கு பலன் கிடைக்கும் என்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு தான் வக்ஃபு செய்வார்கள். அந்த நம்பிக்கையில் வக்ஃபு செய்துவிட்டு சென்றுவிட்ட மூதாதைகளுடைய சொத்து தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க மூணாவது தரத்தில் வக்ஃபு சொத்துகள் இருக்கு. அரசர்கள் செய்தார்கள், செல்வந்தர்கள் செய்தார்கள், ஏக்கர் ஏக்கராக நிலங்களை வக்ஃபு செய்தார்கள், மதர்சாக்களை, மஸ்ஜிதுகளை, இன்னும் எத்தீம்கானாக்களை நிறைய வக்ஃபு செய்தார்கள். இன்னைக்கு சொத்து இந்தியாவிலேயே மூணாவது இடத்துல வக்ஃபு சொத்து தான் ரொம்ப அதிகமான அளவுக்கு இருக்கு. இராணுவம், ரயில்வே துறை, வக்ஃபு. இந்த வக்ஃபுனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதாவது வக்ஃபு அப்படின்னா நிறுத்துதல்னு அர்த்தம். வக்ஃபுன்னா நிறுத்தி வைக்கப்படுதல் அப்படின்னு அர்த்தம். என்ன நிறுத்தி வைக்கப்படுது? ஒருவர் வக்ஃபு ஒரு சொத்தை, ஒரு நிலத்தை அல்லது ஒரு பள்ளிவாசலை, ஒரு மஸ்ஜிதை வக்ஃபு செய்து விட்டால் அது நிறுத்தி வைக்கப்படுது. என்ன நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னா அவருடைய உரிமையிலிருந்து அது நிறுத்தி வைக்கப்பட்டு அது அல்லாஹ்வுடைய சொத்தாக அது மாறிவிடுகின்றது. எப்படி ஒருத்தர் ஒரு சொத்தை வக்ஃபு செஞ்சிட்டான் அப்படின்னா வக்ஃபுனா நிறுத்துதல். இந்த மனிதர்களுடைய உரிமையிலிருந்து அது நிறுத்தப்பட்டு அது படைத்தவனுடைய உரிமையாக அது ஆகிவிடுகின்றது. மொத்தத்தில் சொன்னா வக்ஃபு சொத்துக்கு அல்லாஹ் தான் ஓனர். வக்ஃபு சொத்துக்கு படைத்த இறைவன் தான் ஓனர். இந்த வக்ஃபு சொத்தை உரிமை கொண்டாடுறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தர் வக்ஃபுன்னு ஒரு இதை நிய்யத்து வச்சு எனக்கு மறுமை பலன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வக்ஃபு சொத்தை எழுதிட்டார் அப்படின்னா எழுதின அடுத்த நிமிடத்திலிருந்து அவருக்கு கூட அந்த சொத்துல உரிமை கிடையாது. தனிநபர் யாரும் அதை உரிமை கொண்டாட முடியாது, எந்த அமைப்பும் அதை உரிமை கொண்டாட முடியாது, அரசாங்கமும் அதன் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யலாம்? அதை பாதுகாப்பதற்குண்டான வழிகளை செய்யலாமே தவிர அதை பாதுகாத்து பராமரித்து அதை வந்து சேர வேண்டியவர்களுக்கு எதற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்களோ அந்த பலனுக்காக வேண்டி அதை கொடுப்பதற்கு அதில் இருக்கக்கூடிய அந்த வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய செய்யணுமே தவிர வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய முடியாது, அதன் மீது உரிமை கொண்டாட முடியாது.
ஆனால் இன்னைக்கு இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ளேயும் வந்தாச்சு. எப்படி அந்த நாட்டில் எல்லாத்தையும் வித்தாச்சு. ஏர்போர்ட்டை காணோம், பிளேட்டை காணோம், இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சொன்ன மாதிரி எதையுமே காண, வித்தாச்சு, விற்று திண்டாச்சு. விற்று எங்கே போச்சுன்னு தெரியாச்சு. சரி, வித்தா கடனாச்சு அடைஞ்சிச்சு, அது இல்லை, கடன் மேலுக்கு மேலே, இந்தியாவுடைய கடன் இன்னும் மேலுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு, எதுவுமே இல்லை. அப்போ என்ன செய்யற? முழுங்குற. என்ன செய்யறிய? எல்லாத்தையும் முழுங்குற. இப்போ மிகப்பெரிய சொத்தாக எது இருக்கு அப்படின்னா வக்ஃபு வாரியம் இருக்கு. கண்ணை உறுத்துது, கண்ணை உறுத்துது. ஆஹா, இவ்வளவு சொத்தா? இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன? இந்த சொத்தை நம்ம அபகரித்து திருடுவதற்குண்டான வழி என்ன? இதை கொள்ளையடிப்பதற்கு உண்டான வழி என்ன? அப்ப என்ன செய்யணும்? மசோதாவை மாற்றணும். 95 உள்ள மசோதாவை என்ன செய்யணும்? 2004 மாற்றணும். அதை மாற்றினா அதை திருடலாம். என்ன கொண்டு வர்றாங்க தெரியுமா? சுருக்கமாக சொல்லிடுறேனே. அதாவது ஒரு கலெக்டர்கிட்ட ஒரு நிலத்தை அளக்குன்னா ஒரு கலெக்டர்கிட்ட போகணும். நிலத்தை அளக்குன்னா கலெக்டர்கிட்ட போகணும். அந்த கலெக்டர் போய் அளந்து பார்த்துட்டு அது வக்ஃபுடைய சொத்தா இல்லையான்னு அந்த கலெக்டர் சொல்லிட்டா, எப்படி அந்த கலெக்டர் சொல்லிட்டா வக்ஃபுடைய சொத்து இல்லைன்னு சொல்லிட்டா அது வக்ஃபு சொத்து இல்லை. காலங்காலமாக வக்ஃபுடைய உரிமையில் இருந்தது, வக்ஃபோடு சேர்ந்து இருந்தது, அது வக்ஃபு சொத்தாக இருந்தது. இப்பொழுது ஒரு கலெக்டரை போடுவாங்களாம், நிலத்தை அளக்க கலெக்டரை கூட்டிட்டு போகணுமா? அந்த கலெக்டர் அது வக்ஃபு சொத்து இல்லைன்னு சொல்லிட்டா அது வக்ஃபு சொத்து இல்லையா? நீ போடுற கலெக்டரு தலையை இப்படி ஆட்டுவாரா இப்படி ஆட்டுவாரா எங்களுக்கு தெரியாதா? நீ போடுற கலெக்டரு தலைவரை எப்படி அந்த தலையை எப்படி ஆட்டுவார்னு எங்களுக்கு நம்மளுக்கு தெரியும். மொத்தத்தில் இந்த சொத்துக்களை, இந்த வக்ஃபுடைய முழு சொத்துகளையும் அபகரிக்க, திருட, கொள்ளையடிப்பதற்குத்தான் இந்த மசோதா. நீங்கள் யாருடைய சொத்தை நீங்கள் கொள்ளையடிக்கிறீர்கள் தெரியுமா? அநியாயம் செய்கிறீர்கள், அக்கிரமம் செய்கிறீர்கள், அத்துமீறுகிறீர்கள். இந்த சொத்து யாருக்கு சொந்தம் தெரியுமா? கணவனை இழந்து நிற்கின்ற அபலைகளுக்கு சொந்தமானது, பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கின்ற அனாதைகளுக்கு சொந்தமானது, உழைக்க வழி இல்லாமல் ஊனமுற்றவர்களுக்கு சொந்தமானது, கல்வி படிக்க மேல் படிப்பு தகுதி படிப்பதற்கு பணம் இல்லாமல் அல்லாடி கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு சொந்தமானது. ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் அபலைகளுக்கும் கணவனை இழந்து கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்ற அபலை பெண்களுக்கும் சொந்தமான சொத்தை நீ அநியாயம் செய்து, அக்கிரமம் செய்து, அத்துமீறி செய்து இந்த மசோதாவாய் கொண்டு வந்து நீ திருட நினைக்கின்றாய், கொள்ளையடிக்க நினைக்கின்றாய் என்றால் ஒருபோதும் இந்த சட்டத்தை வாபஸ் பெறாத வரைக்கும் நாங்கள் விடமாட்டோம்.
எங்களுக்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய சொத்தை நீ அபகரிக்க நினைக்கின்றாய் என்றால் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். வக்ஃபுடைய சொத்து யாருக்கு? யாரும் உரிமை கொண்டாட முடியாது. யாரும் உரிமை கொண்டாடுவதற்குண்டான வழிகள் இருக்காது. இன்னொன்னு தெரியுமா? வக்ஃபுடைய சொத்தை ஒருத்தன் 12 வருஷமா வந்து அவன் வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. அவ கொண்டு வர சட்டம் என்னது? வக்ஃபுடைய சொத்தை எது? மஸ்ஜிதை, பள்ளிவாசலை, மதரசாக்களை, எத்தீம்கானாக்களை, அனாதைகளுக்கு உள்ளதை, அனாதைகளை பராமரிக்கக்கூடியதை ஒருத்தன் 12 வருஷமா வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கு மேல அது அவனுக்கு சொந்தமா. அதுக்கு மேல கொண்டு வர்ற சட்டம் அப்படி. அதுக்கு மேல அவனுக்கு சொந்தம். யாருடைய சொத்தை யாருக்கு கொடுக்கிறாய்? இது அல்லாஹ்வுடைய சொத்து. அல்லாஹ்வுடைய சொத்தை அடுத்தவர்கள் உரிமை கொண்டாடுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஆணவமும் அக்கிரமும் உன் அதிகாரத்தில் இருக்கலாம். ஆனா வரலாறு என்ன தெரியுமா? நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து நிறைய வரலாறுகளை படித்து வந்தவர்கள். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நிறைய வரலாறுகளை தான் நம்ம படிச்சிருக்கோம். என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடலாம். அநியாயம் செய்து கொண்டு அக்கிரமம் செய்து கொண்டு அதிகாரம் கிடைத்து விட்டது என்பதின் காரணத்தினால மக்களின் மீது அத்துமீறி செய்து மக்களை அடக்குமுறை செய்வது, இப்படி எல்லா அநியாயமும் அக்கிரமமும் செய்துவிட்டு மக்களை துன்புறுத்தி மக்களை அவதிப்படுத்தி நீ ஆணவமாக நீ அதிகாரம் செய்து விடலாம் என்று நினைக்கின்றாய். ஆனால் அந்த அதிகாரம் ஆணவம் தலை தூக்குகின்ற போது மேலே இருக்கிறவன் ஒருவன் உன் தலையை தட்டுவான். அதுக்கடுத்து நீ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நீ தோல்வியடைந்து மரணித்த வரலாறு தான் நிறைய உண்டு. எப்படி அக்கிரமம் செய்கிறவன் மக்கள் மீது அதிகாரம் கிடைத்து விட்டது, அரசாங்கம் கிடைத்து விட்டது, ஆட்சி கிடைத்து விட்டது என்று மக்களை துன்புறுத்தக்கூடிய, மக்கள் மீது அத்துமீறல் செய்யக்கூடிய, அக்கிரமம் செய்யக்கூடிய எல்லா அரசர்களும் எல்லா அரசியல்வாதிகளும் கடைசியில் தோல்வியடைந்து அவர்கள் பின்தங்கி அவமானப்பட்டு செத்து மடிந்தார்கள், மாண்டு விழுந்தார்கள் என்பதாக வரலாறு. ஃபிரௌனுடைய வரலாறு தெரியுமா? ஒரு சின்ன பையன், பாலஸ்தீனில் உள்ள சின்ன பையன், அடாடாடா அழகா சொன்னான். ஃபிரௌன் யாரு? எல்லாரும் தெரிஞ்சுக்கிறேன்னு குர்ஆன்ல சொல்லுவாங்க, அன ரப்புக்குமுல் அஅலா, நான் இறைவனுக்கெல்லாம் பெரியவன் சொன்னான். ஃபிரௌன் யாரு? அன ரப்புக்குமுல் அஅலா, நான் இறைவனுக்கெல்லாம் பெரியவன். அந்த பையன் சொல்றான், நீ இறைவனுக்கெல்லாம் பெரியவன் சொல்றாய, இறைவன் உன்னை கடல்ல போட்டதுக்கு பிறகு நீச்சல் தெரியாம செத்து போயிட்டியடா. எப்படி என்ன செஞ்சானா? நான் இறைவனுக்கெல்லாம் பெரியவன் சொன்னான். ஆனா கடல்ல உன்னை இறைவன் மூழ்கடிக்கும் போது நீச்சல் தெரியாம செத்து போயிட்டியடா அப்படின்னு சொன்னான். எங்க அல்லாஹ் வச்சிருக்கான் பாருங்க டுஸ்ட. நீச்சல் தெரிந்தா ஃபிரௌன் தப்பிச்சிருக்கலாம்ல, அப்படித்தானே? பாலஸ்தீனில் உள்ள சிறுவன் அதான் அக்கிரமும் அநியாயமும் செய்கின்ற போது, மக்கள் மீது அத்துமீறுகின்ற போது, மக்கள் மீது உன்னுடைய அதிகாரத்தை திணிக்கின்ற போது அது நீண்ட நாள் நிலைக்காது. நமக்கெல்லாம் தெரியும், பொதுவாகவே இந்த உலகம் சொற்ப காலம், இந்த உலகம் சொற்ப காலம், இந்த உலகத்திலே சொற்ப காலமாகத்தான் மனிதன் வாழ்வான். அந்த சொற்ப காலத்துக்குள்ளதான், அந்த சொற்ப நேரத்தில் தான் உன்னுடைய ஆட்சியை வைத்துக்கொண்டு, உன்னுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு, உன்னுடைய அந்த அதிகார திமிரை காட்ட முடியுமே தவிர, நீ நினைத்ததெல்லாம் நடந்துவிடும் என்று நினைத்து கொண்டிருக்கலாமே தவிர, நினைத்தது எல்லாமையை நடத்திவிட்டு நீ சென்று விட முடியாது. ஒரு நாள் நீ செய்த அநியாயம் உன் பக்கம் திரும்பும். ஒரு நாள் நீ செய்த அக்கிரமம் உன் பக்கம் திரும்பும். நீ மக்கள் மீது திணித்த அந்த அத்துமீறல் உன் பக்கம் திரும்பும். அப்படி திரும்புகின்ற போது நீ தோல்வியடைந்து நிற்பாய். அது பொதுவா எல்லாத்துக்கும் சொல்லல, பொதுவா சொல்றேன். இந்த மாதிரி மக்கள் மீது அவர்களுடைய உரிமையை பறிக்கின்ற போது, அவர்களுக்குண்டான உரிமையை நீங்கள் கொடுக்காமல் அதை அத்துமீறுகின்ற போது இறைவன் வந்து அங்கே நின்றுவான், அல்லாஹ் வந்து அங்கே நின்றுவான். இன்னைக்கு பார்க்குறோம் இந்த நாட்டில் ஆட்சியாளருடைய பண்புகள் என்ன? ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணும்? மக்களுக்கு நலன் செய்யணுமா இல்லையா? மக்கள் மீது அக்கறை காட்டணுமா இல்லையா? மக்களுக்கு எது எதெல்லாம் நலவுகளோ அதைத்தானே செய்யணும். ஆனால் இந்த நாட்டில் மதச்சார்பு மற்ற நாட்டில் எல்லா சமயத்தவர்களும் எல்லா மதத்தவர்களும் வாழக்கூடிய இந்த நாட்டில் ஒரு ஆட்சியாளர் வந்தார் என்றால் அந்த ஆட்சியாளர் எப்படி இருக்கணும்? எல்லா சமயத்தவர்களுக்குண்டான உரிமையை கொடுக்க வேண்டும் அல்லவா? எல்லா சமயத்தவர்களுக்குண்டான அவர்களுடைய மத வழிபாடுகளை செய்வதற்குண்டான ஆவண வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? மக்களை மகிழ்விக்க வேண்டும் அல்லவா? ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? ஒரு தலை பட்சமாக பாரபட்சமின்றி இந்த முஸ்லிம் மக்களுடைய வேதனைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றாய். இந்த முஸ்லிம் மக்களை ரோட்டிலே நிற்க வைக்கின்றாய். இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு பாரபட்சம், மெனாராக்களை கண்டால் இடிப்பது, தொப்பியை கண்டால் கொள்வது, மதரசாக்களை கண்டால் இடிப்பது, இதை தவிர உன்னால் என்ன செய்ய முடியும்? இதை தவிர உன்னால் என்ன சாதித்தாய்?
ஒரு ஆட்சியாளர் ஒரு தலைப்பட்சமாக பாரபட்சம் காட்டுகின்றாய் என்றால் நீ ஆட்சியாளரே அல்ல, ஆட்சி ஆள்வதற்கு தகுதி அல்ல. அது இந்த நாட்டிலே ஆட்சியாளருக்கு தகுதி இல்லை. இது மதச்சார்பை அற்ற நாடு. எல்லா சமயத்தவர்களுக்கும் அவரவர்கள் வழிபாடுகளை அவரவர்கள் மத சடங்குகளை செய்வதற்கு உரிமை உண்டு. அந்த உரிமையை கொடுத்தால் நீ ஆட்சி ஆள்வதற்கு தகுதி. நீ நிச்சயம் கொடுக்க மாட்டாய் என்பது எங்களுக்கு தெரியும். நீ ஆட்சி ஆள்வதற்குண்டான எந்த தகுதியும் இல்லை, எந்த தகுதியும் உனக்கும் இல்லை. வக்ஃபு சொத்து இது யாருக்குண்டான சொத்து? இது யாரு பராமரிக்கணும்? இதை யார் இதுவரைக்கும் பராமரிச்சு கொடுறா? அப்படியே விட்டுட்டா பிரச்சனை இல்லை. நாங்க சரி பண்ண போறோம். எப்படி எங்க வர்றாங்க? நாங்க சரி பண்ண போறோம். பெண்களுடைய நலனுக்காக நாங்கள் என்ன செய்ய போறோம்? அதை அந்த சொத்தை அதில் நாங்கள் அதிகாரம் செலுத்த போறோம். நீ பெண்களை பாதுகாத்துக்கிற பத்தி எங்களுக்கு தெரியாதா? உங்களுடைய ஆட்சி, உங்கள் அதிகாரம் பெண்களை எந்த அளவுக்கு பாதுகாக்குன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் சொல்ல தேவையில்லை, எல்லா மக்களுக்கும் தெரியும். பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியும். அதை மேல் மிச்சமாக சொன்னா அசிங்கம், மேல் மிச்சமாக சொன்னா அசிங்கம். இப்போ விஷயத்துக்கு வருவோம், சரியா? முடிக்கக்கூடிய நேரம். அப்போ வக்ஃபு சொத்துங்கிறது இது அல்லாஹுடைய சொத்து, இது அல்லாஹுடைய உரிமை. அல்லாஹ் மட்டும்தான் அதற்கு ஓனர். அதை இந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதை அவர்கள் அபகரிக்க நினைத்தால், திருட நினைத்தால், அல்லாஹுடைய சொத்து எல்லா மக்களுடைய, அல்லாஹுடைய அடிமைகளாகிய எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. அதை பாதுகாப்பதற்கு, திருடுவ கொள்ளையடிப்பவரிடத்திலிருந்து பாதுகாக்க அல்லாஹுடைய அடிமையாகிய நம்ம மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய சொத்தை பாதுகாப்ப எல்லா மக்களுக்கும் உரிமை உண்டு. உரிமை உண்டா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி தோழர் போறார். ஒரு தோழர் அல்லாஹுடைய தூதரிடத்தில் போறார். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சொத்தை ஒருத்தன் அபகரிக்க நினைக்கிறான், என்னுடைய சொத்தை ஒருத்தன் அபகரிக்க நினைக்கிறான், நான் என்ன செய்ய? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அவனுக்கு கொடுக்காத. உன் சொத்தை அபகரிக்க நினைத்தால் நீ அவனுக்கு கொடுக்காத. மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்கிட்ட அவன் சண்டை போடுறான், நான் என்ன செய்ய? முஸ்லீம்ல முஸ்லீமா பதிவு செய்கிறாங்க, 225வது ஹதீஸ் இது, படிச்சு பாருங்க எல்லாரும். யா ரசூலுல்லாஹ், என்கிட்ட சண்டை போடுறான், நீ அவன்கிட்ட போராடு. உன் சொத்தை நீ சம்பாதித்ததை உனக்கு உண்டானதை அவன் பறிக்க நினைத்தால் நீ கொடுக்காதே, சண்டையிட்டால் அவனோடு நீ சண்டையிடு. மீண்டும் அந்த தோழர் கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே, யா ரசூலுல்லாஹ், அவன் சண்டையிடுகின்ற போது அவன் என்னை கொன்றுவிட்டால் என்ன என்று கேட்கும் போது நீ உயிர் தியாகி ஆகிவிடுவாய். எப்படி?
தன்னுடைய சொத்தை பாதுகாக்க ஒருத்தன்ட்ட சண்டை போடுகின்ற போது அவன் நம்மை கொலை செய்து விட்டால் உயிர் தியாகியாக ஆகிவிடுவாய். மீண்டும் அந்த தோழர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் அவரை கொன்றுவிட்டால், நான் அவரை கொன்றுவிட்டால்? அல்லாஹுடைய தூதர் சொன்னார், அவன் நரகவாதியாக ஆகிவிடுவான், அவன் நரகவாதியாக ஆகிவிடுவான். தன்னுடைய சொத்துக்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கன்னா, அல்லாஹுடைய சொத்தை பாதுகாக்க அல்லாஹுடைய அடிமைகளாகிய நாம் எந்த அளவுக்கு போராட வேண்டும், அல்லாஹுடைய சொத்தை பாதுகாக்க நாம் எந்த அளவுக்கு நம்மை முயற்சி செய்து கொள்ள வேண்டும். எவ்வளவு சண்டை போட்டாலும் சரி, எவ்வளவு போராடினாலும் சரி, அதனால் இந்த மசூதாவை நாம் வாபஸ் பெறும் வரைக்கும், அதனால் வாபஸ் பெறவில்லை என்றால் கூட கடைசி வரைக்கும் அவன் வாபஸ் பெறும் வரைக்கும் இந்த அந்த போராட்டத்தை நிறுத்தாமல் இது வெற்றி கொண்டுதான் இந்த போராட்டத்திலிருந்து நாம் இறங்க வேண்டுமே தவிர, ஒன்றை நான் ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் சொன்ன அநியாயம், அக்கிரமம், அத்துமீறல், மக்கள் மீது திணிப்பு, இது எல்லாம் செஞ்ச அப்படின்னா தோல்வி அடைந்து அவமானப்பட்டு நீ மண்ணை கவ்வுவாய். ஆனால் அதே போன்று தன்னுடைய உரிமைக்காக, தன்னுடைய சொத்துக்காக, தன்னுடைய மக்களுடைய நலனுக்காக எவர் ஒருவர் போராடி போராடி தன்னுடைய உரிமையை பெற்றுக்கொள்கின்றாரோ கடைசியாக அவர் வெற்றி பெற்றுதான் மரணமடைவார். அவர் வெற்றி வாசலை தொட்டுத்தான் இந்த உலகத்தை பிரிவாய். அதுபோன்று நாம் போராடுவோம் நமது உரிமைக்காக, நம்முடைய சொத்துக்காக, நமக்காக என்று கொடுக்கப்பட்டதற்காக, இந்த இஸ்லாமிய செல்வம் சகோதரர்களுடைய கல்விக்காக, மருத்துவத்திற்காக, இன்னும் சொல்ல போனால் அபலைகளுக்காக, தங்கும் இடத்திற்காக, மதரசாக்களுக்காக, எத்தீம்கானுக்களாக இருக்கக்கூடிய சொத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை இறுதி வரை அதை பாதுகாப்பதற்குண்டான வழிகளையும் நாம் செய்வோம் என்று முடித்துக் கொள்கிறேன். வாஹித் அஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.